ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் வந்துருக்கிறது 0%. உண்மையுமே சொல்கிறேன், இப்படி ஒரு ட்விஸ்டிங்கை கொண்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இப்போது அரசியோட படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் டோட்டல் ஃபேமிலியுமே அதில் ஒரு சிலர் அப்பா அம்மாவை தவிர மற்றவங்க எல்லாருமே கொஞ்சம் படிப்பை பற்றியும் டக்குன்னு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சில தாட்ஸில் இருக்காங்க. குறிப்பாக சொன்னால் மருமகள் 3 பேருமே அப்படின்ட்டு. இதில் சதீஷை தனியாக மீட் பண்ணி ஏதாச்சும் பண்ணணும்னு பார்க்குறாங்க. எக்ஸலண்ட்டான ஆக்டிங் அன்றைக்கி மீனாவோட ஆக்டிங். உண்மையாகவே சொல்கிறேன், கம்ப்ளீட்டாக ஒருத்தர் கூட அந்த கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு அழகாக என்ன சொல்கிறதுனா, இந்த மாட்டிக்கிட்டு முழிக்கிறது, சமாளிக்கிறது, ஏதாச்சும் ஒரு விஷயம்னா மீனாவை கிட்ட எல்லாரும் கொடுத்துருவாங்க மாட்டிக்கிட்டா. அப்புறம் மீனானது அது சரி தகுந்த மாதிரி சமாளிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி கை கொடுக்குற விஷயமே பாருங்களேன், மயில் வந்து எதுக்கு கை கொடுத்தோம் அப்படிங்கும்போது நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஆஃபீஸில், அதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் சமாளிக்கிறதுன்ட்டு. இப்போ கூட மாப்பிள்ளை கிட்ட அவங்க அம்மா முன்னாடி மாட்டிக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அதுக்கு எப்படி இந்த அரேஞ்ச் பண்ணுறது, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து கொஞ்சம் கிராண்டாக சம் செலிப்ரேஷனோட இந்த கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பிளானை சொன்ன மாதிரி மீனா மாட்டிட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல இது மாதிரியான நகர்வுகள் இருக்குது. மாப்பிள்ளை கிட்ட அவங்க தனிப்பட்ட முறையில் அரசியோட படிப்பு பற்றி பேசுகிறாங்க. நிச்சயமாக படிப்பு பற்றி ஒரு பெண்ணுக்கு படிப்பு முக்கியம், கண்டிப்பாக ஒரு டிகிரி கையில் இருக்கணும். கரெக்டுங்க. இங்கே மீனா சொன்ன ஒரு விஷயத்தை நான் எல்லாத்துக்குமே எப்பயுமே சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். லைஃப்பில் என்ன வேணாலும் இருக்கும், நம்ம எவ்வளவோ வசதியாக இருக்கலாம், எது வேணாலும் ஓகேங்க. ஆனால் ஒரு டிகிரி ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஒரு ஜாப் போகிற சுச்சுவேஷனே இல்லை, என் ஃபேமிலியெல்லாம் பயங்கரமாக இருக்கும், இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு படிப்பு வேணும் அப்படிங்கிறது தான். அந்த படிப்புங்கிறது டிகிரி வரைக்கும் போயிருக்கணும், ஒரு வேலைக்கு போகிற இடத்துக்கும் போயிருக்கணும், அவளுக்கும் ஒரு துணிச்சல் கிடைக்கும். அந்த ஒரு விஷயந்தான் நானுமே நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இங்கே நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப முக்கியமான இந்த முடிவை மாப்பிள்ளை சதீஷ் ஏற்றுக்கிட்டாருன்னா கொஞ்சம் மேரேஜ் டிலே ஆகும். சரி, இப்போது வந்து என்ன சொல்ல, நிச்சயம் மட்டும் பண்ணிவிட்டு அப்புறம் இது பண்ணலான்ட்டு. பட் இப்படி இது எதுவுமே கண்டுக்காமல் அந்த பக்கம் போகிற மாதிரி தான் இருக்குது மேரேஜ். இதில் நிறைய கிராண்ட் செலிப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ட்விஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்க மாதிரி இருக்குது. அதாவது டே பை டே பார்த்தீங்கன்னா சதீஷ் கூட கல்யாணம் ஆகணும் ஒரு பக்கம் எனக்கும் தோணுது, ஆகாதுங்கிறதும் தோணுது. குமார் பாவம் கமெண்ட் செக்ஷன்லேயே சிலரோட தாட்ஸும் பார்க்கும்போது குமார் அரசி கல்யாணத்தையும் ஆடியன்ஸ் விரும்புகிறாங்களாட்டிருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் இதில் எந்த இடத்தையும் கணிக்க முடியாத மாதிரி கொஞ்சம் கொண்டு போகிறாங்க தானே. உண்மையுமே படிப்புக்குமே முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் அவர் டிலே பண்ணலாம்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. இருந்தாலும் இந்த ஹீரோ வந்து ஆல்ரெடி சக்திவேல் சீரியல்லையும் பண்ணிட்டு இருக்காரு. எனிவேஸ் பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. ஆனால் இன்றைக்கி சரியான சம்பவம், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரமோவும் வந்திருந்தது. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.